இன்றைய கதை வெறும் காதல் கதை இல்லை, ஒரு சவால். இந்த உலகத்தில் தன்னோட உணர்வுகளை சத்தமாக பேச முடியாத ஒருத்தன் ஒரு பெண்ணை உயிராக காதலிச்சா அவனோட காதல் மொழி என்னவாக இருக்கும்? அவனோட மௌனத்தில் எப்படி ஒரு இசை பிறக்கும்? உனக்கு என்னோட பேச்சு கேட்கலன்னு எனக்கு தெரியும், ஆனால் என் இதயத்தோட துடிப்பு மட்டும் கேட்கும்ல. இந்த ஒரு வசனம் போதும் அவளோட உலகத்தை புரட்டி போட. சத்தமில்லாத அந்த அழகான காதல் பயணம் ஆரம்பிக்கலாமா? கடைசி வரைக்கும் பாருங்க, இல்லைன்னா ஒரு மௌனமான ஆச்சரியத்தை மிஸ் பண்ணிடுவீங்க. பாண்டியன் பாண்டியன் ஒரு புகைப்படக் கலைஞன். அவனுக்கு பேசும் திறன் இல்லை, வாய் பேச முடியாதவன். ஆனாலும் அவனது உலகம் முழுவதும் வண்ணங்களும் ஒளியும் மெல்லிய இசையும் நிரம்பியிருந்தது. அவனது கேமராவில் இருந்து வரும் ஒவ்வொரு புகைப்படமும் ஏதோ ஒரு கதையை பேசும். அவன் எப்போதும் தன் கேமரா மற்றும் ஒரு சிறிய நோட்புக்கும் பேனாவுமாக இருப்பான். அவனது நோட்புக்கில் அவனது உலகம் எழுதப்பட்டிருந்தது. சென்னை மெரினா பீச் தான் அவனுக்கு மிகவும் பிடித்த இடம். அமைதியான அலைகளும் ஆர்ப்பாட்டமில்லாத கூட்டமும் அவனது தனிமையை போக்கும். ஒரு நாள் மாலை சூரியன் மறையும் நேரத்தில் ஒரு இளம் பெண் கடற்கரையில் தன் காதில் ஹெட்ஃபோன் மாட்டிக்கொண்டு கண்களை மூடி மெல்லிய சங்கீதத்தில் லயித்தபடி நடந்து வந்தாள். அவளது பெயர் ரேவதி. அவளது கண்கள் பேசியது. அவளது அசைவுகளில் ஒரு கலைத்தன்மை இருந்தது. பாண்டியன் உடனடியாக தன் கேமராவை எடுத்தான். கிளிக் என்ற ஒரு ஷாட்டில் முழு சூரியஸ்தனமும் ரேவதியின் அழகும் பதிவானது. அந்த புகைப்படம் பாண்டியன் இதுவரை எடுத்ததிலேயே மிகவும் உயிரோட்டமானதாக இருந்தது. ரேவதி திடீரென தடுமாறி கீழே விழப்போனாள். பாண்டியன் சத்தம் போட முடியாமல் வேகமாக கையை கொடுத்து அவளை காப்பாற்றினான். இருவரும் மிக அருகில் சில வினாடிகள். ரேவதி அவனை பார்த்தாள். அவனது பார்வை ஒரு கணம் அவளது இதயத்தை தொட்டது. சாரி, ரொம்ப நன்றி என்று ரேவதி மெல்லிய குரலில் சொன்னாள். பாண்டியன் புன்னகைத்து தன் கையில் இருந்த நோட்புக்கை எடுத்தான். அதில் பத்திரமா போங்க, உங்க முகம் கவிதையா இருக்கு என்று எழுதி காட்டினான். ரேவதிக்கு பேச்சில்லாத அவனது நிலை புரிந்தது. அவள் முகத்தில் ஒரு ஆச்சரியம், பின் ஒரு மெல்லிய சிரிப்பு பரவியது. நன்றி என்று தலையை அசைத்துவிட்டு ரேவதி அங்கிருந்து சென்றாள். பாண்டியன் அந்த புகைப்படத்தை மீண்டும் ஒரு முறை பார்த்தான். அந்த படத்துக்கு அவன் வைத்த பெயர் மௌனத்தின் முதல் இசை. அடுத்த நாள் அதே நேரம் அதே இடம். பாண்டியன் காத்திருந்தான். ரேவதி வரவில்லை. அவன் ஏமாற்றத்துடன் தன் கேமராவில் மற்ற படங்களை பார்த்தான். ரேவதியின் புகைப்படம் அவன் கண்களை விட்டு நீங்கவே இல்லை. சில நாட்கள் தொடர்ந்து பாண்டியன் காத்திருந்தான். இந்த உலகில் இத்தனை பேருக்கு மத்தியில் அவளை மறுபடியும் சந்திப்பது சாத்தியமா என்று சிறிது யோசித்தான். கடற்கரை மணலில் அவளது பெயரான ரேவதி என்று அவன் கையால் எழுதினான். ஒரு வாரம் கழித்து பாண்டியன் ஒரு புகைப்பட கண்காட்சிக்காக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தான். அவனது கண்காட்சி போஸ்டரில் மௌனத்தின் முதல் இசை புகைப்படம் பிரதானமாக இருந்தது. கண்காட்சி அன்று கூட்டம் அலைமோதியது.
திடீரென கூட்டத்தின் நடுவே அந்த முகம். ரேவதி. அவள் பாண்டியன் எடுத்த புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அதை அடையாளம் கண்டாள். பாண்டியன் வேகமாக அவள் அருகில் சென்று அவளது கவனத்தை ஈர்க்க அவளது தோளில் மெல்ல தட்டினான். ரேவதி திரும்பி பார்த்தாள். முகத்தில் பெரிய ஆச்சரியம். நீங்களா? இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டா நீங்க என்று சத்தமில்லாமல் உதடுகளை அசைத்தாள். பாண்டியன் நோட்புக்கை எடுத்து உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா என்று எழுதி காட்டினான். ரேவதி சிரித்துவிட்டு ரொம்ப அழகா இருக்கு. இந்த உலகத்தில் எத்தனையோ சத்தங்கள் இருந்தாலும் உங்களோட மௌனம் ரொம்ப அழகானது என்று எழுதினாள். பாண்டியன் நோட்புக்கில் பதில் எழுத ஆரம்பித்தான். நான் பேசலைனா என்ன, என் கேமரா பேசும், என் இதயம் பேசும். ரேவதி அதை படித்துவிட்டு அவனிடம் கேட்க ஆரம்பித்தாள். இந்த கண்காட்சி எப்ப ஆரம்பிச்சது? பாண்டியன் சைகை மொழியால் அவளுக்கு பதிலளித்தான். அவள் புரிந்து கொள்ள சிரமப்படுவதைக் கண்டு நோட்புக்கில் சைகை மொழி கற்றுக்க ரொம்ப நாள் ஆகும் என்று எழுதிவிட்டு சிரித்தான். ரேவதி, இல்லை, நான் கற்றுக்கிற ட்ரை பண்ணுறேன், எனக்கு கற்றுக்கணும்னு ஆசை என்று ஆர்வமாக கூறினாள். அந்த நாள் முழுக்க அவர்கள் எழுத்து மூலமாகவும் சைகை மூலமாகவும் கண்களின் மொழியிலும் பேசிக்கொண்டார்கள். ரேவதி ஒரு நடன ஆசிரியர். சத்தமில்லாத உலகத்தில் ஒரு நடன ஆசிரியரா? ஆமாம். அவள் இசையை உணர்வால் கேட்பாள். அதன் லயம் அவளது உடலின் அசைவுகளிலும் இருக்கும். பாண்டியன் மெல்ல சிரித்தான். அவனுக்கு பேச தெரியாது. அவள் நடனத்தால் பேசுகிறாள். அவர்கள் இருவருக்கும் பொதுவான ஒரு விஷயம் மௌனத்தில் வாழும் கலை. அவர்கள் நட்பு மலர ஆரம்பித்தது. தினமும் கண்காட்சி முடிந்து இருவரும் சந்திப்பார்கள். ரேவதி அவனுக்காக பிரத்யேகமாக ஒரு சைகை மொழி அகராதியை உருவாக்க ஆரம்பித்தாள். பாண்டியன் ரேவதியின் நடன அசைவுகளை படம் எடுக்க ஆரம்பித்தான். நாட்கள் ஓடின. பாண்டியனும் ரேவதியும் ஒருவருக்கொருவர் முழு உலகமாக மாறினார்கள். பாண்டியன் ரேவதியின் நடன அழகில் காதல் கொண்டான். ரேவதியோ பாண்டியனின் மௌனமான ஆழமான அன்பில் மயங்கினாள். ஒரு நாள் ரேவதியின் நடனப்பள்ளிக்கு பாண்டியன் சென்றிருந்தான். அங்கே ரேவதியின் பழையகால நண்பன் ரோஷன் என்பவன் வந்திருந்தான். ரோஷன் ஒரு பிரபல இசையமைப்பாளர். ரோஷனுக்கும் ரேவதிக்கும் ஒரு அழகிய நட்பு பிணைப்பு இருந்தது. ரேவதிக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் அது பெரியதாக இல்லை. ஆனால் மனம் உடைந்தாள் அவள். என்னால் இந்த நிகழ்ச்சி பண்ண முடியாது என்று சைகை மூலம் பாண்டியனிடம் சொன்னாள். அவளுக்கு மிகவும் பிடித்த கனவு இது. பாண்டியன் என்கரேஜ் செய்தான். பாண்டியன் ரேவதியின் கையை பிடித்து கொண்டு நோட்புக்கில் எழுதினான். உனக்கு என்னோட பேச்சு கேட்கலன்னா எனக்கு தெரியும். ஆனால் என் இதய துடிப்போட இசை உனக்கு கேட்கும்ல. உன் காயம் உன் நடனத்தை நிறுத்தாது. நடனத்தின் இசை உன் மனசுக்குள்ளே இருக்கு. அதை ஆடு. இந்த வார்த்தைகள் ரேவதியின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அவள் பாண்டியனின் காதலை முழுமையாக உணர்ந்தாள். அவள் தன் காயத்தை பற்றி கவலைப்படாமல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடிவெடுத்தாள். இது காதல் மட்டுமல்ல, ஒருவரையொருவர் நம்பிய ஒரு வாழ்க்கை. நிகழ்ச்சி நாள் வந்தது. அரங்கம் முழுவதும் அதிர்வு நிறைந்திருந்தது. ரேவதியின் அம்மா கூட பாண்டியனை புரிந்து கொண்டு அரங்கத்துக்கு வந்திருந்தார். மேடையில் ரேவதி ஆட ஆரம்பித்தாள். ரோஷன் அமைத்த இசை விண்ணை தொட்டது. அவள் நடனம் ஒரு மௌனமான கவிதை போல இருந்தது. பாண்டியன் கேமராவை ஒரு மூலையில் வைத்துவிட்டு ரேவதியின் நடனத்தை பார்த்து ரசித்தான்.
நடனத்தின் ஒரு கட்டத்தில் ரோஷன் ரேவதியின் காயம் ஏற்பட்டதை பற்றி ஒரு சிறிய இசைக்கோர்வையை உருவாக்கினான். இந்த இசைக்கு ஏற்றவாறு ரேவதி தன் வலியை நடன அசைவுகளால் வெளிப்படுத்தினாள். பாண்டியன் இதை எதிர்பார்க்கவில்லை. உடனடியாக தன் நோட்புக்கில் ஒரு வசனத்தை எழுதினான். அந்த வசனம் மேடையில் இருக்கும் பெரிய எல்இடி திரையில் தோன்றும்படி ஏற்பாடு செய்தான். ரேவதி ஆடிக்கொண்டிருந்த போது திரையில் வந்த வசனம் வந்தது. உன் நடனத்தின் வலியை என் மௌனத்தின் அன்பால் நான் ஆற்றுவேன். ரேவதி அதை பார்த்து சிரித்தாள். அவளது கண்களில் காதலும் நம்பிக்கையும் தெரிந்தது. நிகழ்ச்சியின் உச்சத்தில் ரேவதி ரோஷன் சொன்னபடி பாண்டியனுக்கு சைகை மொழியில் ஒரு பாராட்டு தெரிவிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவள் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில் ஒரு புதிய அசைவை உருவாக்கினாள். அவள் சைகை மொழியில் தன் கைகளை அசைத்து, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சைகை காட்டினாள். பாண்டியன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. இது ஒரு மௌனமான ஒப்புதல். அரங்கமே கைத்தட்டலில் அதிர்ந்தது. ரேவதியின் அம்மா பாண்டியனை பார்த்து புன்னகைத்து, உண்மையான காதல் எந்த மொழியிலும் பேசும் என்று சைகை மூலம் காண்பித்தார். நிகழ்ச்சி முடிந்து பாண்டியன் ரேவதியிடம் ஓடிச் சென்றான். ரேவதி அவனை கட்டி அணைத்து அவனது கழுத்தில் ஒரு சிறிய காகிதத்தை மாலையாக அனு அணிவித்தாள். அந்த காகிதத்தில் அவள் கையெழுத்திட்ட ஒரு திருமண அழைப்பிதழ் இருந்தது. அதில் பாண்டியன் மற்றும் ரேவதி பெயர்களுக்கு நடுவே ஒரு சிறிய இசை குறியீடும் ஒரு கேமரா குறியீடும் இருந்தது. பாண்டியன் நெகிழ்ச்சியில் அவளது நெற்றியில் முத்தமிட்டு தன் கேமராவை கொண்டு அவர்களை பின்னணியில் அந்த ஆரவாரமான கூட்டத்தை ஒளியையும் படம் எடுத்தான். இந்த படத்துக்கு பாண்டியன் வைத்த பெயர் மௌனமும் ராகமும். இவர்களின் காதல் கதை ஒரு சாதாரண கதை அல்ல. இது பேச்சுக்கும் மௌனத்திற்கும் இடையிலான ஒரு உறவு பாலம். பாண்டியன் பேச முடியாதவனாக இருக்கலாம், ரேவதி சத்தத்தை நடனமாக்கலாம். ஆனால் அவர்களின் இதய மொழி உலகிலேயே மிகவும் தெளிவானது. காதலுக்கு மொழி இல்லை, உணர்வு மட்டுமே போதும் என்பதை இவர்கள் நிரூபித்தார்கள். மௌனம் அன்பின் ஆழத்தை அதிகரித்தது. இவர்களின் பயணம் தொடரும். ஒருவரை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு உலகத்தையே வெற்றி கொள்ளும் காதலாக. என்ன நண்பா, இந்த மௌன ராகம் பேசும் காதல் கதை உங்களை பாதிச்சுதா? பாண்டியனோட மௌனம், ரேவதியோட நடனம், இந்த ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் என்ன காதல் ரகசியத்தை உணர்ந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேற எந்த கோணத்தில் கதை வேணும்னு நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி வீடியோவை நாங்கள் அப்லோட் செய்கிறோம். அடுத்த கதையில் சந்திக்கலாம். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.